My கடை name is Dinesh Fashion, Chickpet Main Road, O T C Road, opposite Punjab National Bank.
Okay, இருக்கீங்களா?
Only for kids item, zero to fifteen year.
ஹோல்சேலா ரீட்டைலா G?
Wholesale ji, only for wholesale, no retails. Retail நீங்க வந்து கால் பண்ணுங்க தேவை. நம்ம கிட்ட ரேஞ்ச் இருக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு.
ஓகே okay, all item.
All item zero to fifteen frock, Baba suit, all item கிடைக்கும்.
So எல்லா ஐட்டம் பாய்ஸ்க்கும் சரி கேர்ள்ஸ்க்கும் சரி.
பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். இது பாருங்க ஜி, அந்த மாதிரி கலெக்ஷன் உனக்கு ஜீரோ டு ஃபிஃப்டீன் இயர் வரும்.
ம் ஓகே.
இது முப்பத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
ஓ okay, ஸ்டார்டிங் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
இது இருக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் ரூபாய் but thirty five ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு ஜி. லங்கரி ஐட்டம் நூத்தி முப்பது ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
ஒன் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட்டா?
ஒன் தேர்ட்டி ஸ்டார்டிங் sherwani four fifty five hundred rupees வரைக்கும் இருக்கு.
okay ஓகே.
அதுல coat item, coat item one thirty five rupees starting இருக்கு, ஸ்டார்டிங் இருக்கு.
ம் ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்கா? ஓகே.
இது பாருங்க, கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இருக்கு.
வாவ், சூப்பராக இருக்குங்க G.
Five hundred above zero to fifteen முப்பத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு. அதுல கூட பாருங்க, இந்த மாதிரி நல்ல வெஸ்டர்ன் ஐட்டம் ஆக்ரா சொல்லி ஃபெஸ்டிவல் இருக்கு.
ஓகே ஓகே. இனிமேல் ஃபெஸ்டிவல்ஸ், ஃபெஸ்டிவல் டைமுக்கு.
இப்போ பாருங்க, இந்த மாதிரி all item fancy item, shirt and jeans pant separate separate.
wow, Okay, செப்பரேட்டா. Okay ஓகே, ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட்.
Ah one thirty five இப்போ ஸ்டார்டிங் இருக்கு. ஆ டுவெண்ட்டி இருந்தா முப்பத்தி எட்டு சைஸ் இருக்கு, ஆல் சைஸ் இருக்கு.
Okay okay okay,
pant பாருங்க, இந்த மாதிரி. இது பாருங்க, நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் தான் ஸ்டார்டிங் பேண்ட்.
one twenty ஃபைவ்லேருந்து ஃபேண்ட். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல சிக்பேட் அந்த ஒரு லொகேஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பிரம்மாண்டமான மிகப்பெரிய கிட்ஸ் ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா Dinesh Fashion. அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப பெரிய கடைங்க, கிட்ஸுக்கு எக்ஸ்க்ளூசிவா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பார்ன் பேபில இருந்து பிப்டீன் இயர்ஸ் வரைக்கும் பாய்ஸும் சரி கேர்ள்ஸும் சரி அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. வீடியோல வந்து ஃபுல்லா கவர் பண்ண முடியாது, ஏன்னா ஃபுல்லா கவர் பண்ணோம்னா எனக்கு எப்படி இருந்தாலும் டூ டேஸ் த்ரீ டேஸ் கூட ஆகும். அந்த அளவுக்கு பெரிய கடை, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நிறைய பேர் நம்ம சேனல் ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தீங்க கிட்ஸுக்கு வந்து ஹோல்சேல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு கம்மியான பிரைஸ்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு கலெக்ஷன்ஸ் கிட்ஸுக்கு இங்க தான் இருக்கும் போல. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஷாப் இது. இங்க வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லா வெரைட்டிஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. கேஷுவலா இருக்கட்டும், வெஸ்டர்னா இருக்கட்டும், ஃபங்க்ஷன்ஸா இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு ஃபெஸ்டிவல்ஸ் இனிமேல் ஃபுல்லா ஃபெஸ்டிவல்ஸ், தீபாவளி இந்த மாதிரி ஃபுல்லா வரப்போகுது. அதுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ், மேரேஜுக்கு இந்த எத்தனிக் வேர் மாதிரி கலெக்ஷன்ஸ், ஷெர்வானி இந்த மாதிரி எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. இதோட லொகேஷன் பாத்தீங்கன்னா பெங்களூர்ல சிக்பெட் சர்க்கிள் இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க், அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்கன்னா தொந்துசா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு இருக்கும். மேல செகண்ட் ஃப்ளோர்ல தான் லொகேட் ஆயிருக்கு. நான் எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. மேலும் லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. சோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு பார்த்தலாம். சாம்பிள் தான் காட்டுவாங்க, ஏன்னா ஃபுல்லா கவர் பண்ண முடியாது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு சாம்பிள் பீசஸ் தான் காட்ட போறாங்க, அதனால நீங்க பாருங்க. மேலும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல நீங்க கான்டாக்ட் பண்ணவே போதும். ஆன்லைன்ல கூட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க, நீங்க அதுல இருந்து பார்த்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரக்டா விசிட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே பார்த்து சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ வீடியோல போயிட்டு எல்லாம் டீடைலா பார்த்தலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோல போயிடலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி, வணக்கம் ஜி, நல்லா இருக்கே ஜி.
ஓகே சார், நம்ம கடை நேம் சொல்லிடுங்க, கடை லொகேஷன் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
My கடை name is Dinesh Fashion, only for kids wear, Chickpet Main Road, O T C Road, opposite Punjab National Bank.
Okay okay ம் okay Okay.
சரி ஜி, இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
Only for kids item, zero to fifteen year, fifteen years born baby இந்த fifteen year.
Zero to fifteen year, born பேபில இருந்து fifteen year Fifteen years வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க.
Yes. Ah, wholesale Ji, only for wholesale, no retails.
ஹோல்சேலா ரீட்டைலா G?
ரிட்டேலுக்கு நீங்க வந்து கால் பண்ணக்க தேவையில்லை.
Okay, wholesale தான், No retail.
Only for wholesale, no retails.
So கடைக்காரங்க யார் யார் கிட்ஸ் வியர் வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் காண்டாக்ட் பண்ணலாம்.
Yeah, only for கடைக்காரருக்கு எனக்கு சப்ளை பண்ண, நோ ரிட்டேல்ஸ் இப்படி எல்லாம் இல்லை.
ஓகே ஓகே சரி ஜி, நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் என்னென்ன வச்சிருக்கீங்க? என்ன ரேஞ்சஸ்ல இருந்து உங்ககிட்ட இருக்கு?
நம்ம கிட்ட ரேஞ்ச் இருக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு.
ஓகே
All item zero to fifteen frock, Baba suit, all item கிடைக்கும்.
okay, all item. ஸோ எல்லா ஐட்டம் பாய்ஸ்க்கும் சரி கேர்ள்ஸ்க்கும் சரி.
பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு சேர்த்து
ஓகே, ரெண்டுமே சேர்த்து. ஓகே, கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமா ஜி?
கலெக்ஷன் வேணும் காட்டுறஜி.
ஓகே ஜி.
அந்த மாதிரி கலெக்ஷன் உனக்கு ஜீரோ டு ஃபிஃப்டீன் இயர் வரும்.
ஓகே.
இது முப்பத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
ஓ okay, ஸ்டார்டிங் இருக்கு.
இது இருக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் ரூபாய் but thirty five ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு ஜி.
ஓகே
இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி hello friends, all set combo, single set எல்லாம் இல்லை, only for combo.
ஓகே, இதெல்லாம் செட்டா G? Combo. Okay okay okay, Combo. Okay.
அந்த மாதிரி பாபா சூட்டு வித் டவுசர் கிடைக்கும் இப்படி.
ஆ, டவுசரு. ஓகே
ஆ பாருங்க, இந்த மாதிரி Baba suit with trouser T shirt இந்த மாதிரி.
okay okay, இந்த மாதிரி. ஓகே, டிஷர்ட்டு அந்த ஷார்ட்ஸு.
ஆ ஷார்ட்ஸ் அந்த மாதிரி பாருங்க.
ஓகே ஓகே ஓகே.
பாபா சூட்ல நிறைய டிசைன் இருக்கு, வேற ஐம்பது டிசைன் இருக்கு அதுல.
ம், ஐம்பது இருக்கு.
ஓ, இந்த மாதிரி ஷர்ட்டு டவுசர் இதுல தொண்ணூறு ரூபாய் தான் ஸ்டார்டிங் இருக்கு, நைன்டி ரூபாய் தான் ஸ்டார்டிங்.
ஓகே, இது என்ன ஷர்ட்டு? ஷர்ட்டு டவுசர் நைன்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட்டு. ஓகே, சூப்பர்.
ஆல் ஐட்டம் கிடைக்கும். இதுல வேற ஐம்பது டிசைன் இருக்கு.
ஆ ஆ ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்களேன்.
இந்த மாதிரி பாருங்க ஃபேன்சி ஐட்டம். ஆ அப்புறம் டங்கிரி மாடல் பாருங்க, இந்த மாதிரி
ஆ ஓகே,
டங்கிரி ஐட்டம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன்.
ஆ அப்புறம் ஷேர்வானி இருக்கு பாருங்க, ஜீரோ டு ஃபிஃப்டீன் இயர் வரைக்கும் நூத்தி நூத்தி முப்பது ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே, ஷெர்வானி ஒன் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட்டா?
ஒன் தேர்ட்டி தான் starting sherwani, four fifty five hundred rupees வரைக்கும் இருக்கு அதுல.
Okay okay, sherwani.
இந்த மாதிரி பாருங்க, pant with T shirt, T shirt pant பாருங்க.
Okay, T shirt pant. Okay
இந்த மாதிரி pant shirt ஷர்ட்டில் பூரா கிடைக்கும்.
okay, shirt pant.
இந்த மாதிரி பாருங்க பேண்ட் ஷர்ட்டு இதுல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கேன்.
ஓகே ஓகே, நூற்றி தொண்ணூறுலேருந்து ஸ்டார்ட்டு.
இந்த மாதிரி ஆ ஒன் நைன்டி ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே ஓகே.
ஆல் ஐட்டம் கிடைக்கும். இந்த மாதிரி பாருங்க ஃபேன்சி ஐட்டம்.
ஓ, சூப்பராக இருக்குது ஃபேன்சியாக.
ம் பாருங்க இந்த மாதிரி
Okay, shirt pant.
Shirt pant. இது பாருங்க coat item, coat item one thirty five rupees தான் ஸ்டார்டிங் இருக்கேன், ஸ்டார்டிங் இருக்கு.
ம், ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்கா? ஓகே, வாவ், சூப்பராக இருக்குங்க ஜி.
இது பாருங்க கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இருக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட் எபோ. ம் ஃபேன்சி ஐட்டம்.
ஓகே
இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்க all item fancy item கிடைக்கும்.
okay, ஆ நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
நிறைய வெரைட்டி இதுல வேற ஐம்பது வெரைட்டி இருக்கு.
இது பாருங்க எவ்வளோ வேற லெவலில் இருக்குங்க.
ம் ஃபுல் வெரைட்டி ஃபிஃப்டி டிசைன் இருக்கு.
ஓகே, ம் ஓகே,
இந்த மாதிரி பாய்ஸ்ல full all to zero to fifteen year all variety கிடைக்கும், எல்லா வெரைட்டி கிடைக்கும்.
எல்லா வெரைட்டிஸுமே அவைலபிளாக. ஓகே, girls girls.
இப்போ கேர்ள்ஸ் காட்டுறேன். girls S hosiery item zero to fifteen year முப்பத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
Okay
அதுல கூட same to same
okay okay,
பாருங்க இந்த மாதிரி.
வாவ், ரொம்ப க்யூட்டாக இருக்கு.
ம்
ஓகே. ஆ
இந்த மாதிரி எல்லாம் western item, western item ghagra choli
okay, western. Okay. ஆ okay, இனிமேல் ஃபெஸ்டிவல்ஸு ஃபெஸ்டிவல் டைமுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் அதெல்லாம்.
ஃபெஸ்டிவல் இருக்கு இப்போ. ஆ கிராண்ட் ஐட்டம் இருக்கு பாருங்க.
ஓகே.
இந்த மாதிரி All item fancy item பாருங்க.
wow.
லங்கா தாவணி
ஆ ஓ, ஃபுல்லாக ஒர்க்கு நல்லா இருக்குங்க அது.
ஃபுல் ஒர்க் அந்த மாதிரி All item
okay,
இந்த மாதிரி கிராண்ட் ஐட்டம்.
கிராண்டாக இருக்குது. Okay, Super.
S. அப்புறம் இந்த மாதிரி வெஸ்டர்ன் பாருங்க.
Western super super.
ஏ Fancy item. அப்புறம் ஃப்ராக் காட்டுறேன் இப்போ. இது பாருங்க ஃப்ராக்.
Wow, சூப்பராக இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி முப்பத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் வரும்.
தேர்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது.
ஆ தேர்ட்டி ஃபைவ் இருந்தால் ஆல் ஐட்டம் கிடைக்கும் பாருங்க.
ஓகே,
ஃபேன்சி ஐட்டம் இதெல்லாம் zero to fifteen year all item கிடைக்கும் இதில்.
ஃப்ராக்லாம் நல்லா இருக்கு. இது பாருங்க, இந்த ஃப்ராக் பாருங்களேன், சூப்பர் கலெக்ஷன்.
பாருங்க கலர்ஸ் இருக்கு ஜி.
எல்லாத்துக்குமே கலர்ஸ் இருக்குல்ல ஜி?
எல்லாம் இல்லை அஞ்சு அஞ்சு கலர்ஸ் கிடைக்கும் ஜி.
அஞ்சு அஞ்சு கலர்ஸ் இருக்கு. Okay ஓகே ஓகே.
அஞ்சு அஞ்சு கலர்ஸ் கிடைக்கும். பத்து பத்து டிசைன் வரும் அதில். ம் இந்த மாதிரி பாருங்க வெஸ்டர்னு
வெஸ்டர்ன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க.
வெஸ்டர்ன் வித் பேண்ட் வரும் பாருங்க. இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வரும்.
இந்த மாதிரி. Okay ஓகே
twenty தான் தேர்ட்டி சைஸ். அப்புறம் முப்பத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு ஆல் சைஸ் கிடைக்கும் அதில்.
ஓகே ஓகே.
பாருங்க வெஸ்டர்ன் ஆல் ஐட்டம்.
ம் ஓகே
இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் பூரா வெஸ்டர்ன்ல
ஓகே ஓகே.
பாருங்க. வெஸ்டர்ன் ஃபேன்சி ஐட்டம் பூரா.
எல்லாமே ஃபேன்சியாக இருக்கு.
ஓ அப்புறம் மிட்டி ஷார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
மிட்டி. ஓகே
இந்த மாதிரி பாருங்க பிளாஜோ பேண்ட்டு, இந்த மாதிரி three four pant,
ஓகே. ம் three fourth. Okay.
அப்புறம் இந்த மாதிரி ஃப்ராக்கு,
ஃப்ராக்கு. ஓகே,
இந்த மாதிரி ஆல் ஐட்டம் கிடைக்கும்.
நல்லா இருக்கு. கலர்ஸ் கூட நல்லா இருக்கு ஃப்ராக்குக்கு.
ம் ஃபேன்சி ஐட்டம் பாருங்க. இந்த மாதிரி all item only for girls.
ம் okay. So இதெல்லாம் கேர்ள்ஸ்க்கு.
Shirt and jeans pant separate separate.
okay, செப்பரேட்டாக. Okay ஓகே, ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட்.
Ah one thirty five வந்து இப்போ ஸ்டார்டிங் இருக்கு. ஆ டுவெண்ட்டி இருந்தால் முப்பத்தி எட்டு சைஸ் இருக்கு. ஆல் சைஸ் இருக்கு பாருங்க.
Okay okay okay
இந்த மாதிரி பிரிண்ட் பிளைன் ஆல் டிசைன் கிடைக்கும் இங்க பாருங்க.
ஓகே.
டிசைன் பாருங்க. இதுல denim Back print பிளைனு அந்த மாதிரி டிசைன் நிறைய கிடைக்கும் இதுல.
Super. Denim back print. ம் ஓகே, சூப்பராக இருக்குது ஜி எல்லாமே collections.
ம் இதுல ஒரு நூறு டிசைன் கிடைக்கும் அதுல.
Hundred designs.
Hundred designs all item.
Okay,
அப்புறம் பிளைன்ல வர இப்போ இருபத்தஞ்சு கலர்ஸ் கிடைக்கும்.
twenty five colours, double packet.
ah One twenty one thirty five தான் ஸ்டார்டிங் இதில்.
Okay, one twenty, one thirty five.
S பாருங்க இந்த மாதிரி.
ஓகே, pant.
அப்புறம் ஜீன்ஸ் Pant பாருங்க. இந்த மாதிரி Baggy pant இது பாருங்க.
Okay, packet. ம்
நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் தான் starting pant.
One twenty ஃபைவ்லேருந்து பேண்ட் ஸ்டார்ட் ஆகுது.
ஐயா jeans pant one twenty five தான் ஸ்டார்டிங் இருக்கு.
Okay ஓகே
ஆல் ஐட்டம் பாருங்க. ஜீரோ டுவெண்ட்டி தான் தேர்ட்டி எயிட் சைஸ் வரைக்கும் இருக்கும்.
ஓகே, டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி எயிட்டு.
ஆ ஆல் ஐட்டம் கிடைக்கும். Baggy cargo pant all item கிடைக்கும் இங்க.
ம் cargo.
Formal Jeans pant all பாருங்க இந்த மாதிரி.
okay. ம் பேண்ட்டெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபேன்சி.
ம் fancy item.
ம் ஓகே, சூப்பர்.
ஓகே
ஏ ஷாப்போட timings Ji?
shop timing eight தேர்ட்டிಯಿಂದ night nine O clock வரைக்கும் last.
Eight thirty to nine thirty nine o'clock.
Eight thirty to nine o'clock.
Sundays இருக்கா?
Sunday half day sir, two o'clock last.
Half day. Okay. So இப்போ மினிமம் எவ்வளோ ஜி பர்ச்சேஸ் பண்ணணும்?
Minimum G ஆன்லைன் இருந்தால் டென் தௌசண்ட் மினிமம் வாங்கணும்.
ஓகே
இல்லாட்டி வேறு பாக்ஸ் டு பாக்ஸ் எவ்வளோ இருக்க பாக்ஸ்ல அதில் ஃபுல் பாக்ஸ் டு பாக்ஸ் வாங்கணும். No retails, only for wholesale.
Okay, டைரக்டா விசிட் பண்ணாங்கன்னா ஓகே, ஒரு பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம்.
Direct visit பண்ண வேறு பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம்.
அந்த பாக்ஸ்ல அதை அப்படியே எடுத்துக்கணும். ஆன்லைன் மட்டும் டென் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஆன்லைன் மட்டும் டென் தௌசண்ட் மினிமம் வாங்கணும்.
ஓகே, ஸோ ஓகே, இப்போ டைரக்டா வர முடியல, கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல.
எவ்வளோ வேணும் வாங்கணும். வாட்ஸ்அப்ல வேணா காட்டுறேன் நாங்கள் ஃபுல்லு.
ஓகே
வீடியோ கால் பண்ணால் கூட சரி, நான் ஃபோட்டோ வேணா நான் அனுப்புகிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
okay okay ji, okay ji, thank you.
All to okay.
So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் சார் காட்டியிருப்பாரு. பட் அதுவே சூப்பரா இருக்கு. அந்த சாம்பிள் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா ஜீரோல இருந்து பார்ன் பேபில இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பாய்ஸா இருக்கட்டும் கேர்ள்ஸா இருக்கட்டும் இங்க அவைலபிளா இருக்கு. தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஷர்ட், ஜீன்ஸ் பேண்ட் இதுவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பேண்ட் கூட உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டில இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது ஹோல்சேல்னால எல்லாமே பிரைஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ண மாட்டாங்க. நீங்க விசிட் பண்ணுங்க, நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ், லோ பிரைஸ் இங்க உங்களுக்கு கிடைக்கும். குவாலிட்டி எல்லாம் சிம்பிளி சூப்பரா இருக்கும். வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பெங்களூரு நீங்க விசிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஷாப்பை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. Dinesh Fashion கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க மார்ஜின் வச்சு சேல் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் எடுத்தா கூட போதுங்க. பட் நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா minimum ten thousand ten thousand ஆனது ரொம்ப கம்மி. ஏன்னா இங்க வெரைட்டிஸ் அவ்வளவு வச்சிருக்காங்க. அதனால வந்து நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். வர முடியலன்னா ஆன்லைன்ல நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வீடியோ கால் இல்லைன்னா போட்டோஸ் மூலமா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா எங்க இருந்தாலும் கொரியர் பண்ணிடுவாங்க. கண்டிப்பா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா குவாலிட்டி எப்படி இருக்கு, பிரைசிங் எப்படி இருக்கு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.